வணக்கம். உங்களோட வாழ்க்கையில எதையுமே புரிஞ்சுக்காத சில பிறவிகள் கிட்ட நீங்க தேவையில்லாத வார்த்தைகளை பேசுறதை விட மௌனமா இருக்கிறது தாங்க உங்களுக்கு நல்லது. இங்க எவ்வளவு உயரம் பறந்தாலும் ஊர்க்குருவி என்னைக்குமே பருந்தாகாது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய மதிப்பை உணர்ந்தவங்களுக்கு தான் உங்களை பத்தின அருமை என்னன்னு தெரியும். அதே மாதிரி உங்க கூடவே இருந்தாலும் உங்களுடைய மதிப்பை உணராத ஒருத்தவங்களுக்கு உங்களுடைய அருமை என்னன்னு கடைசி வரைக்கும் தெரியவே தெரியாது அப்படிங்கறதாங்க உண்மை. இங்க பல பேருமே புரிஞ்சுக்காம இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நமக்கு வந்தா அது சரி, அடுத்தவங்களுக்கு வந்தா அடுத்தவங்க செஞ்சா அது தவறு அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில இருந்துகிட்டே தாங்க இருக்கு. இங்க உங்களோட வாழ்க்கையில உங்களால முடிஞ்ச அளவுக்கு தர்மம் பண்ணுங்க. தர்மம் அப்படிங்கிறது பணமோ பொருளோ கிடையாது. உங்க மனசுல இருக்கக்கூடிய நல்ல சிந்தனைகளை நீங்க அடுத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்கிறதும் ஒரு விதத்துல தர்மம் தான் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. நமக்கெல்லாம் எல்லாம் தெரியும் அப்படின்னு என்னைக்குமே தயவு செஞ்சு ஆடாதீங்க. இங்க எல்லாருக்குமே எல்லாமே தெரியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாதுங்க. எனக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு சொல்றவங்க கூட ஒரு விதத்துல அறிவாளியா இருப்பாங்க. ஆனா எனக்கு எல்லாமே தெரியும்னு தம்பட்டை அடிச்சுக்கிறாங்க பாத்தீங்களா, அவன் தான் கடைசி வரைக்கும் அடிமுட்டாளா இருப்பான் அப்படிங்கிறது தான் உண்மை. ஒருத்தன் நான் தான் அறிவாளின்னு சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னா அவன் தான் மிகப்பெரிய முட்டாள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க யாரையுமே நீங்க குற்றம் படுத்தணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா இங்க அவங்க அவங்க பண்ற தப்புக்குன்னு அவங்க அவங்களுக்குன்னு ஏதாவது ஒரு நியாயம் இருக்கும். சோ நீங்க அடுத்தவங்க பார்வையில அது கரெக்டா இருக்கலாம், உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பாத்தீங்கன்னா அது தப்புன்னு தோணலாம். சோ அவங்களோட வாழ்க்கையில அவங்க என்னவோ பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு யாரோட வாழ்க்கையிலையும் நீங்க தலையிடாம இருக்கிறது தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இங்க இளமையில பேசக்கூட நேரம் இல்லாம ஓடிக்கிட்டு ஓடா உழைச்சு தேஞ்சவங்க எல்லாரும் முதுமையில பேச யாருமே இல்லாம வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிதர்சனமான உண்மை. ஒரு மனுஷனை மதிக்க தெரியாத ஒருத்தவங்க, உண்மையான உறவுகளை நேசிக்க தெரியாத ஒருத்தவங்க, எவ்வளோ பெரிய பதவியில இருந்தாலும், பணத்திலேயே மிதந்தாலும், எவ்வளோ பெரிய அதிகாரத்துல இருந்தாலும் அது அத்தனையும் குப்பைக்கு சமம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஒரு மனுஷனை மதிக்க தெரியாத ஒருத்தன் எவ்வளோ பெரிய உயரத்துல இருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா கீழே விழுந்துருவாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வைங்க. சக மனுஷங்களை மதிக்க கத்துக்கோங்க. இங்க புதுசா ஒண்ணு கிடைக்க போகுதே அப்படிங்கிறதுக்காக பழகின ஒண்ண என்னைக்குமே வெறுத்து ஒதுக்கிடாதீங்க. ஏன்னா புதுசா கிடைக்க போற ஒரு விஷயம் உங்க மனசை காயப்படுத்துனுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் உங்களால இழந்த அந்த உறவையோ அந்த பொருளையோ மறுபடியும் உங்களால திரும்ப பெற முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க கோபக்காரங்க அப்படின்னா அவங்க வேற யாருமே கிடையாதுங்க. பொய் சொல்ல தெரியாம மனசுல பட்டதை அப்படியே பேசுறவங்க, ஏமாற்றத்தை தாங்கிக்கவே முடியாதவங்க தான் உண்மையிலேயே கோபக்காரங்க. உண்மையிலேயே சொல்ல போனா அவங்க தான் நல்லவங்க. ஆனா அடுத்தவங்க பார்வைக்கு மட்டும் பயங்கரமான கோவக்காரன்பா, இவெல்லாம் ரொம்ப ஆத்திரக்காரன், இவன் வந்து ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையில சொல்ல போகணும்னா கோபம் அதிகமா வர்றவங்க நல்லவங்க தான். ஆனா அவங்களுக்கு ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அது உண்மைதான். சோ நீங்க கோபத்துல பேசக்கூடிய ஒரு சில வார்த்தைகள் எதிரில இருக்கிறவங்கள பயங்கரமா காயப்படுத்திடும். நீங்க ஒரு தடவை கோபத்துல ஒரு வார்த்தை பேசிட்டு கடைசியில எத்தனை தடவை மன்னிப்பு கேட்டாலும் அந்த தப்புக்கு நீங்க பேசின வார்த்தைகளை அழிக்கவே முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால அடுத்தவங்க கிட்ட பேசும்போது பார்த்து பேசுங்க, யார் மனசையும் கஷ்டப்படாம பேசுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.